அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது சட்டைநாதர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சீர்காழியில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சட்டைநாதர் பிரம்மபுரீஸ்வரர் தோணியப்பர், உற்சவர் சோமாஸ்கந்தர், தாயார் பெரியநாயகி திருநிலைநாயகி, தலவிருட்சம் பாரிஜாதம் பவளமல்லி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் உட்பட 22 தீர்த்தங்கள், ஆகமம் பஞ்சாட்சர ஆகமம், புராண பெயர் பிரம்மபுரம். இத்திருத்தலம் சம்பந்தரின் அவதார திருத்தலம். சம்பந்தர் ஞானப்பால் உண்டம்மை, பிரம்மன் வழிபட்டம்மை, புறா வடிவில் வந்த அக்னியால் சிபி மன்னன் பேறு பெற்றமை முதலிய அற்புதங்கள் நிகழ்ந்த தலம் என்பது தொன்னம்பிக்கை. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரது பாடல் பெற்ற சிவத்தலம் இது. தேவார முதலிகள் மட்டுமின்றி மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர், கணநாதர், நம்பியாண்டார் நம்பிகள், பட்டினத்தார், சேக்கிழார், அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, முத்து தாண்டவ தீட்சதர் ஆகியோர் கூட இத்திருத்தலத்தின் மீது பாடல்கள் பாடியுள்ளனர். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. குழந்தை இல்லாதவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த கோயில் ரொம்ப பெரிய கோயில், பல சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு தல சிறப்பும் தல பெருமையும் ரொம்ப பெருசு. பக்தர்கள் அனைவரும் திருத்தலத்தோட சிறப்பையும் வரலாறையும் தெரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த பதிவோட நோக்கமே. இக்கோயிலுக்குள்ளேயே திருஞான சம்பந்தருக்கு தனி சந்நிதி உள்ளது. இங்கு சம்பந்தர் மூலவராக உள்ளார். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் வெளியே தனியாக உள்ளனர். சுவாமி சந்நிதிக்கும் அம்மன் சந்நிதிக்கும் நடுவே சம்பந்தர் சந்நிதி உள்ளது. இதனை சோமாஸ்கந்த அமைப்பு என்று கூறுவார்கள். இத்தலத்தில் 22 தீர்த்தங்கள் உள்ளன. அதில் பிரம்ம தீர்த்தம், காளி, பரசர, புரவநதி, கழுகுமலை நதி, விநாயக நதி ஆகியவை முக்கிய தீர்த்தங்களாகும். இந்திரனுக்காக இத்தல இறைவன் மூங்கில் மரமாக காட்சி கொடுத்ததால் மூங்கில் தல விருட்சமாக உள்ளது. மூலஸ்தானத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். இத்தல விநாயகர் ரோணம் தீர்த்த விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். ஊழிக்காலத்தில் உலகம் அழிந்த பின் சிவபெருமான் 64 கலைகளையும் ஆடையாக தரித்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தோணியாக்கி உமா மகேஸ்வரராக வருகையில் ஊழிக்காலத்திலும் அழியாத இந்த சீர்காழி தலத்தை பார்த்தார். இதுவே எல்லாவற்றிற்கும் மூலக்ஷேத்திரம் என்று தோணியுடன் இத்தலத்தில் எழுந்தருளி தோணியப்பர் என பெயர் பெற்றார்.
அம்பாள் திருநிலை நாயகி எனப்பட்டாள். இங்கு சிவனை பிரம்மா பூஜித்ததால் பிரம்மபுரீஸ்வரராக லிங்க வடிவிலும் ஆணவங்களை அழிப்பவராக சட்டைநாதராகவும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மும்மூர்த்திகளாக அருள்பாலிக்கின்றார். இவர்கள்தான் சம்பந்தருக்கு காட்சி கொடுத்து அருள்பாலித்தவர்கள். இது குரு மூர்த்தம் எனப்படும். உச்சியில் உள்ள அடுக்கில் சட்டைநாதர் அருள்பாலிக்கின்றார். இவர் சிவனின் அம்சங்களில் பைரவ அம்சமாக திகழ்கின்றார். மகாபலி சக்கரவர்த்தியை அழித்த தோஷம் விஷ்ணுவிற்கு பிடித்து கொண்டது. விஷ்ணு வேறு தான் வேறு இல்லை என்பதால் அவரது தோலை சிவன் சட்டையாக அணிந்து கொண்டார். ஆனால் விஷ்ணுவை சிவன் அழித்து விட்டதாக நினைத்து மகாலட்சுமி தலையில் பூ வைத்து கொள்ளாமல் ஆழ்ந்த கவலையில் இருந்தால் இப்பொழுதும் கூட இவரது சந்நிதிக்கு வரும் பெண்களை பூ வைத்து கொள்ள அனுமதிப்பதில்லை. ஆண்கள் சட்டை அணியக்கூடாது. சட்டங்களுக்கெல்லாம் இவரே அதிபதி என்பதால் வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. பிரம்மனுக்கு ஏற்பட்ட அகங்காரம் நீங்கிய தலம் இது. பிரளய காலத்தில் பார்வதிக்கு ஞான உபதேசம் செய்த தலம். இத்தல அம்மன் மகாலட்சுமி ஸ்வரூபமாக சக்தி பீடத்தில் 11வது பீடமாக அமைந்துள்ளார். இங்கு வந்து வணங்கினால் தான் என்ற அகங்காரம் நீங்கி ஞானம் கிடைக்கும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, மூலவர், உற்சவர் என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் உள்ள ஒரே தலம் சீர்காழிதான். காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம். இங்கு அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷண பைரவர், அகால பைரவர் என அஷ்ட பைரவர்களும் உருவமாக உள்ளார். எனவேதான் காழியில் பாதி காசி என்பர். இவர்களது சந்நிதிக்கு சட்டை அணிய அனுமதி இல்லை. அஷ்டமி திதிகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். 18 சித்தர்களில் ஒருவரான சட்டை முனி சித்தர் இங்கு ஜீவசமாதியாக உள்ளார். சிவன் கோயிலில் பிரகாரத்தில் இவரது ஜீவசமாதிக்கு மேல் ஒரு பீடம் உள்ளது. இங்கிருந்தபடியே உச்சியில் இருக்கும் சட்டைநாதரை தரிசிக்க முடியும். நாங்கள் பார்த்தோம், ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது. அந்த வழியாக பார்த்தா சட்டைநாதர் பிரகாரம் தெரியுது. வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு 10 மணிக்கு இந்த பீடத்திற்கு அபிஷேகம் நடக்கும். இரவு 12 மணிக்கு இதற்கு புனுகு சட்டம் சாத்தி வடைமாலை அணிவித்து பாசிப்பருப்பு பாயசம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. கோயிலோட தல சிறப்பு ரொம்ப பெருசு, அதனால தான் எல்லாத்தையும் கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன். ஒரோச முனிவர் கைலை சென்று சிவனை நோக்கி தவம் செய்து, இறைவா பக்தர்களின் குறை தீர்க்க தென் திசையில் தேவியுடன் எழுந்தருளி கைலை தரிசனம் தர வேண்டும் என வேண்டினார். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி நடந்தது. இதில் ஆதிசேஷன் தன் 1000 தலைகளால் கைலையை மூடிக்கொண்டார். வாயுதேவனால் மலையை அகை கூட முடியவில்லை. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் ஒரு தலையை மட்டும் தூக்க வாயுவின் வேகத்தினால் சிறு பகுதி பெயர்ந்தது. இறைவனின் அருளால் இந்த சிறு மலையை 20 பறவைகள் சீர்காழிக்கு கொண்டு வந்து சேர்த்தன. காலவித்து என்னும் மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. கைலை சென்று இறைவனை வணங்கினால் தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என பெரியவர்கள் கூறினர். அவன் சின்ன கைலையான சீர்காழிக்கு வந்து இறைவனை வணங்கி குழந்தை பாக்கியம் கிட்ட பெற்றான். இக்கோயில் 3 அடுக்குகளை கொண்ட குன்று கோயிலாக விளங்குகிறது. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலைநாயகி அருள்பாலிக்கின்றனர். இது லிங்க மூர்த்தம் எனப்படும். இவருக்கு 6 கால பூஜை நடக்கிறது. படைக்கும் தொழிலை செய்த பிரம்மா தானே உலகில் பெரியவன் என்ற அகங்காரம் கொண்டார். அந்த அகங்காரத்தை போக்குவதற்காக சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்க செய்தார். இதனால் வருந்திய பிரம்மன் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். இதனால் இத்தல இறைவன் பிரம்மபுரீஸ்வரரானார். நடு அடுக்கில் உமாமகேஸ்வரர் உள்ளார். இவரை தோணியப்பர் என அழைக்கின்றனர். தோணியப்பருக்கு 4 கால பூஜை நடக்கிறது. இந்த குன்றையும் தோணிமலை என்கின்றனர். தல வரலாறு சொல்கிறேன். சமயக்குறவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். இவரை முருகனின் அம்சம் என்றும் இளைய பிள்ளையார் என்றும் வழங்குவர். இவர் தனது 3வது வயதில் தந்தையுடன் இத்தலத்திற்கு பிரம்ம தீர்த்தத்தில் நீராட வந்தார். தந்தை இவரை குளக்கரையில் உட்கார வைத்துவிட்டு தான் மட்டும் நீராட சென்றார். அப்பொழுது சம்பந்தருக்கு பசி ஏற்பட அம்மா அப்பா என அழுதார். இவரது அழுகுரல் கேட்ட சிவன் பார்வதியை நோக்கி குழந்தையின் பசிக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அதன்படி சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெஞ்ஞானம் கலந்த பாலை புகட்டினார் அம்பிகை. பசி தீர்ந்த சம்பந்தர் வாயில் பால் வழிய அமர்ந்து விட்டார். குளித்துவிட்டு வந்த தந்தை, பால் கொடுத்தது யார்? யாராவது ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? அபச்சாரம் செய்துவிட்டாயே என சொல்லி குச்சியால் சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார். அப்பொழுது சம்பந்தர் சிவனும் பார்வதியும் தரிசனம் தந்த திசையை காட்டி, தோடுடைய செவியன் விடையேற்றியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலைப்பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுகை பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று பாடினார். தந்தை அசந்தே போய்விட்டார். தம் குழந்தைக்கு இறைவனே காட்சி தந்து பால் ஊட்டியது அறிந்து பரவசப்பட்டார். இத்தலத்தை பற்றி சம்பந்தர் 67 பதிகங்களும், திருநாவுக்கரசர் 3 பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளனர். பக்தர்கள் பல பேர் இந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க, சட்டைநாதரை வழிபட்டிருப்பாங்க. ஆனால் பல பேருக்கு இந்த கோயிலோட சிறப்பும் வரலாறும் தெரியாது. பல சிறப்பும் வரலாறும் பெற்ற திருத்தலம் இது. நம்ம பார்க்க வேண்டிய கோயிலில் மிக முக்கியமான கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கோயிலை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.